ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த இணையதளத்தின் மூலமாய் அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சிகளை அனுதினமும் வழங்க என் தேவன் இரக்கம் பாராட்டியிருக்கிறார். மனதார என் தேவனை துதிக்கிறேன். இந்த நாட்களிலும் சங்கீத புத்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தையை இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆம், தாவீது சொல்கிறான், எல்லா காலத்திலும் நான் கர்த்தரை நம்புவேன். எல்லா காலத்திலும், என் குறையுள்ள காலத்திலும், நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களிலும் கர்த்தரை நம்புவேன். இதை சொல்லுகிற தேவ மனிதன் தாவீது. இதை சொல்லுகிற தேவ மனிதன் தாவீது. அவர் சொல்லுகிறார், நான் எல்லா காலத்திலும், சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம், எல்லா காலமும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன் என்று சொன்னவர் அந்த தாவீது சொல்கிறான், எல்லா காலத்திலும் நான் நம்புவேன். ஒரு பக்கம் பகைஞர் விரட்டி கொண்டு வருகிறார்கள், ஒரு பக்கம் எதிராளிகள் விரட்டுகிறார்கள், ஒரு பக்கம் சொந்த மகன் விரட்டுகிறான், எல்லா பக்கமும் நெருக்கம். ஆனால் அவர் சொல்கிறார், கர்த்தர் எனக்கு கற்பாறையாய் கன்மலையாய் இருக்கிறார், அவர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், ஆகவே நான் அவரை நம்புவேன். நான் ஆராதிக்கிற ஆண்டவர் யார் என்பதை தாவீது அறிந்திருந்தார். தாவீது அறிந்திருந்தார், நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆகவே தான் தாவீது ஆண்டவரை நோக்கி கரங்களை எடுத்தார். பாடுகள் மத்தியிலும் மலைகளை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னார். வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும் ஏன் என்று சொன்னார். நான் அவரை நம்புகிறேன். முதலாவது நான் ஆராதிக்கிற ஆண்டவர் யார் என்பதை அவர் நம்பியிருந்தார். இரண்டாவது நான் யார் என்பதை அவர் அறிந்திருந்தார். நான் ஒரு ஆடு மேய்த்தவன் என்ற நாளிலே இன்றைக்கு ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவ மனிதன். என்னை சத்துரு தொட முடியாது. நான் ஆராதிக்கிற தேவன் என்னை சுற்றிலும் வேலியடைத்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குடியிருப்பையும் உங்கள் கையின் பிரயாசங்களையும் உங்கள் கூடாரங்களையும் தேவன் வேலியடைத்து பாதுகாத்து வருகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தரை நம்பணும். எப்படிப்பட்ட காலங்களை நம்பணும்? நம்பக்கூடாத கால சூழ்நிலை பார்க்காதபடி, பிரச்சனைகளை பார்க்காதபடி, பிரச்சனையை பார்க்க பெரிய ஆண்டவரை நம்ப வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த வாரத்தில் ஒரு சகோதரி கை வலது கரம் அப்படி முறுக்கி இழுத்தது போல இருந்தது. நான் அவளை காணும்படியாக கடந்து போயிருந்தேன். எப்படி இருந்தார்கள் தெரியுமா? படுத்த படுக்கையிலே கையானது முறுக்கப்பட்ட நிலையில் இருந்தது.
ஜெபிக்க ஆரம்பித்தோம். கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள், அவர் உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார், கணப்பொழுதிலே அற்புதம் செய்வார். இயேசுவின் சிலுவை அண்டையில் நின்று நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொல்லி ஜெபித்த போது ஆண்டவர் உடனடியாக அற்புதத்தை செய்தார். ஜெபம் முடிந்த உடனே அவர்களை எழுந்து நடக்க ஆரம்பித்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, எனக்கு அருமையான தம்பி தங்கையே, பாடுகள் மத்தியிலே, பிரச்சனை மத்தியிலே, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்புவேன் என்று நீங்கள் நின்று பாருங்கள், விசுவாசித்து பாருங்கள். ஆபிரகாமை போல அவைதான் தாவீதை குறித்து ஆபிரகாமுக்கு கொடுக்காத ஆசீர்வாதம், ஈசாக்குக்கு கொடுக்காத ஆசீர்வாதம், யாக்கோப்புக்கு கொடுக்காத ஒரு பெயர் தாவீதுக்கு கொடுக்கப்படுது. தாவீதின் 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 சிங்காசனம், தாவீதின் நகரம். எனக்கு அருமையானவர்களே, வேத புத்தகத்தில் நீங்கள் வாசிப்பீர்னு சொன்னால், புதிய ஏற்பாட்டு புத்தகத்தில் முதலாவது திறக்கும் பொழுதே தாவீதின் குமாரனாகிய ஆபிரகாமின் குமாரன் தான் வர வேண்டும். ஆபிரகாம் தான் முதல்ல வந்தவர். ஆனால் தாவீதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு பிரியமானவன், அவரை நம்பும் பொழுது அவருக்கு பிரியமான மனிதனாய், மகனாய், மகளாய் மாறுகிறோம். எல்லா சூழ்நிலையும் ஆண்டவர் சில காலங்களில் நம்மை தனிமையாய் விட்டது போல இருக்கும், தள்ளப்பட்டது போல இருக்கும். இல்லை எனக்கு அருமையானவர்களே, அந்த நாட்களிலே உங்களுக்கும் எனக்கும் சில காரியங்களை கற்றுக் கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் அவரை நம்பி பாருங்கள். அவரை நம்புகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பான் என்று வேதம் சொல்கிறது. நீதிமான் பனை போல் செழிப்பானா. ஆம், நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நீதிமொழி புத்தகத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் அதே அற்புதத்தை உங்களுக்கும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை நம்பி நிற்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதம் செய்யும். இப்பொழுதே அற்புதம் செய்வீராக. சரீரத்தில் காணப்படுகிற சரீரத்தில் காணப்படுகிற எல்லா தேவையற்ற கட்டிகள் மறைந்து போகும்படியா ஜெபிக்கிறோம். உம்மை நம்பி நிற்கிறபடினாலே மருத்துவம் செய்யாததே உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தின் வல்லமை இப்பொழுதே செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமாகட்டும், அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.